பங்கீட்டாளன் அகத்தியன் அல்ல. தான தர்ம கைங்கரிய நிலைகளை ஆற்ற வேண்டும், சபையோடு தொடர்பு கொள்ள வேண்டும் என்று யாவரும் ஆற்றுகின்ற அற்புதமான இகலோக பணிகள் யாவற்றிற்கும் அகத்தியன் பங்கீட்டாளனே என்று அகத்தியன் உரைத்தோம்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அது ஒரு வேடிக்கை வினோத நிலைக்காக அகத்தியன் கூறிய வார்த்தை அது. அற்புதமாய் அனைவரோடும் அகத்தியம் அமர்ந்திருக்கும், அனைத்து நிலைகளுக்குள்ளும் அகத்தியம் அமர்ந்திருக்கும். அகத்தியம் அமர்ந்திருப்பதை அகத்தில் உணர்வோன் அற்புதமாய் அகத்தியனோடு வலம் வருவான் என்று ஆசிகள் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. வேறு தனிப்பட்ட கேள்வி யாருக்கு இருக்கு? உங்களுக்கு எதுவும் கேட்கணுமா? கேளுங்க. ஆ, தொழிலா நடக்கணுமா? ஏற்கனவே கேட்கலையா நீங்கள்? சரி கேளுங்க.
அகத்தியர் மகா மாமுனிவர் ஐயா திருப்பாதம் தொற்று வணங்கி, நான் இயற்றிக் கொண்டிருக்கும் காய்கறி வியாபாரம் மென்மேலும் பெருக, என் குடும்ப நலன் அனைவரும் நீடோடி வாழ வேண்டுமென்று நான் தொழில் நல்லா பெருகணுங்க ஐயா. மென்மேலும் வந்து இங்கே எந்த தடையும் இல்லாமல் சபைக்கு வரணும். இந்த பணியும் நான் சிறப்பாக செய்யணும்னு ஆசைப்பட்றேன். அதே மாதிரி அந்த தொழில் நடந்தால் தான் எல்லா இதுவுமே நான் செய்ய முடியும். எனக்கு பின்னாடி வந்து ஒரு பையன் புள்ள எல்லாம் இருக்கிறாங்க. எல்லாத்தையுமே மெயின் இது பண்ணணும். அதுக்கு உங்கள் ஆசீர்வாதம் வேணும்னு கேட்குறேங்க.
சரி சரி சரி, ரைட். தொழில் நல்லா நடக்கணும், சபை தொடர்பில் இருக்கணும். தொழில் நல்லா நடந்தால் தான் நான்
பின்ன ஒரு இடம் ஒன்று வாங்கியிருக்கிற, ஒரு அட்வான்ஸ் பண்ணியிருக்கிறேங்க ஐயா. அந்த இடமும் வந்து தை மாதத்துக்குள்ளே கிரையம் பண்ணணுங்க. இருக்கிற இடத்த விற்றா தான் அதை நான் கிரையம் பண்ண முடியும். இருக்கிற லேண்ட்லேருந்து அது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்குகிறேன். அதுக்கு ஆசீர்வாதம் வேணுங்க ஐயா.
அந்த இடத்தோட எக்ஸ்ட்ரா பணம் போட்டு வாங்குறீங்களா?
இடம் லேண்ட் இடம் வந்து 8 சென்ட்டுங்க ஐயா. இப்போ வாங்க போகிறது வந்து 14 சென்ட்டு வருது. எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க.
இந்த இடத்த விற்றா எக்ஸ்ட்ரா ரூபா தேவைப்படும்.
ஆமாம்.
சரி, அகத்திய பெருமானை வணங்கி நின்னுங்க. இது உங்கள் தனிப்பட்ட வினாதான் இது. எதிர்காலம் நல்லா இருக்கணும், மொத்தத்தில் இறை சேவை பண்ணணும்.
சிவமகா நிலை பெற்ற புண்ணிய சபைதனில் புண்ணிய ஆற்றல்கள் அமர்ந்து ஆசி கூறும் அற்புதமான சற்சங்க நிகழ்வுதனில் ஏற்றமுடன் கிளை சபை கண்டு கிளை சபையில் சீடனாக ஆசானோடு நல்வளம் வந்து நற்பயணம் மேற்கொண்டு பிரபஞ்ச மகா சபை நோக்கி நல்வாசி பெருநாள் கண்ட சீடனுக்கு அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி ஆற்றும் பணி எதிர்வரும் காலங்களில் ஆற்றுகின்ற சிவப்பணியோடு தொடர்பு கொண்டு அவை அனைத்தும் நல்விதமாய் அமைவதற்கு அகத்தியன் ஆசிதனை வினவும் சீடனே, அத்துணை நிலைகளையும் அத்துணை பொருளீட்டல் நிலைகளையும் சிவத்திற்கென்று சமர்ப்பித்து சிவப்பணிக்கென்று சமர்ப்பித்து ஆற்றலாய் சிவம் கொடையாய் வழங்குகின்ற அத்துணை பொருளீட்டல்களையும் சிவப்பணிக்கு யாம் தாரை வார்க்கின்றோம் என்கின்ற அற்புதமான மன நிறைவோடு நீர் உம்முடைய ஆற்றல் கொண்ட அத்தகைய பணிதனை ஆற்றுகின்ற பொழுது உமது நிலைக்கு ஏற்றவாறு தான தர்ம கைங்கரியங்கள் ஏற்று கிளை சபையோடு தொடர்பு கொண்டு சற்சங்க நிகழ்வில் கலந்து கொண்டு அன்னதான சேவைகளுக்கு ஆசானோடு துணையிருந்து ஆற்றலாய் வலம் வருகின்ற பொழுது அத்துணை எதிர்நிலைகள் எதிர்கால நிலைகள் யாவும் நல்நிலைகளாய் அமைவதற்குரிய ஆசிதனை அகத்தியன் வழங்குகின்றோம் யாம். இறை பிரபஞ்ச மகா சபையிலிருந்து திருநீற்றுச் சாம்பல் தன்னை நீரும் யாவரும் பெற்று சென்று அதனை தன் கரமதில் தன் சரீரத்தோடு வைத்து வலம் வருகின்ற பொழுது அருளாற்றல் தொடர்ந்து அருள் வளையமிட்டு உம்மோடு நிற்கும், அத்துணை பணிகளுக்கும் துணை நிற்கும் என்றும் அகத்தியன் நல்லாசிகள் வழங்குகின்றோம். எதிர் சேவைகள் எதிர்கால இறை சேவைகளும் வளமுடன் நலமுடன் விளங்க அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்குகின்றோம் உமக்கு.